பாமகவுடைய ஓட்டை எடப்பாடி பழனிசாமி வாங்க முடியாது. அது வந்து நிதர்சனமான உண்மை. அதுக்கப்புறம் அந்த இடஒதுக்கீடு ரத்தாச்சு இல்லை, அப்ப நீ அதுக்கு கண்டிச்சு பேசியிருக்கியா? ஒரு கண்டன அறிக்கை கொடுத்திருக்கியா? எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? CV Shanmugam பேசியிருக்காரா? ஜெயக்குமார் பேசியிருக்காரா? KP Munisamy பேசியிருக்காரா? இல்லை. 10.5% இடஒதுக்கீட்டுக்கு சட்டமன்றத்தில் கடுமையாக போராடிட்டு 5 MLA வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க போன உடனே எடப்பாடி பழனிசாமி வந்து பேட்டி கொடுக்குறாரு. இந்த 10.5% இடஒதுக்கீடு சம்பந்தமாக கேள்வி கேட்க நிருபர்கள்லாம் தயாராக நிற்கிறான், ஊடகவியலாளர்கள்லாம். அவங்கெல்லாம் சைடில் கூட்டு போய் ஏற்கனவே சமரசம் பண்ணி, நீங்கள் இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக மட்டும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டுறாதீங்க அப்படின்னு ஏற்கனவே ஊடகவியலாளர்லாம் சமரசம் பண்ணி அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக கேள்வி கூட கேட்கக்கூடாது என்று நினைத்த எடப்பாடி பழனிசாமி எப்படி இந்த சமூகம் நம்பும்? அதனால இந்த பொய்யான டேட்டாவை savukku shankar கொடுத்து எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வாழ்வுக்கு மூடு விழா நடத்திட்டான். கம்பராமாயணத்தையே சேக்கிழார் எழுதான்னு சொன்ன அறிவாளி இல்லையே எடப்பாடி பழனிசாமி. இங்கே வட தமிழ்நாட்டில் பாமகவுடைய ஓட்டு இல்லாம எடப்பாடி பழனிசாமியால் தேர்தலில் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்க முடியாது. இந்த savukku shankar மாதிரி சில பொறுக்கிகள் வந்து ஊடகத்தை வியாபாரமாக்குனதுனால நல்லா இருந்த ஊடகமும் கெட்டு போயிட்டான். அது சவுக்கு சங்கரை வச்சுதான் வந்து பாமகவுக்கு எதிராக சில விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி பேச சொன்னார்னு சில செய்திகள் வந்திருக்கு.
சாலிரா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேருக்கு நேர் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பிரபல யூடியூபர் அண்ட் அரசியல் விமர்சகரான எடப்பாடி துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல savukku shankar பாத்தீங்கன்னா கடந்த சில வருஷங்களா பாத்தீங்கன்னா ஒரு சில சேனல்ல உட்காந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து வாங்கிட்டு அவருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் நான் கண்டுபிடிச்சேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் போய்கிட்டேன் வந்துட்டேன்னு சொல்லி பக்கத்துல இருந்து உட்காந்து பார்த்த மாதிரிலாம் பல விஷயங்கள் பேசியிருந்தா நம்ம பார்த்திருப்போம். இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதத்துக்குள்ள வந்து தனியா வந்து அவர் ஒரு சேனல் உருவாக்கி ஒரே கேட்டகரியில 2-3 சேனல் எஸ் பிளக்ஸ், Savukku Media அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட சேனல்ஸை வந்து உருவாக்கி இருக்காரு. அந்த சேனல்ல உட்காந்துக்கிட்டு கூட 2 பேரை எதிர்க்க உட்கார வச்சுட்டு அவங்க கேள்வி கேட்கிற மாதிரியும் இவர் பதில் சொல்ற மாதிரி நிறைய ப்ரோக்ராம்லாம் பார்த்திருப்போம். இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அதுல வந்து கேள்வி கேட்கறாங்க இல்லையா ரெண்டு பேரு. ஒருத்தர் அப்படியே டிராகுலா மாதிரியே இருப்பான், இன்னொருத்தர் அப்பதான் குப்பையில இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி குப்பை கரடி மாதிரியே இருப்பான். இந்த ஆளை எங்க savukku shankar தேர்வு பண்ணான்னு தெரியல எனக்கு.
<laughs> அது இப்ப பாத்தீங்கன்னா அந்த சவுக்கு சங்கரோடைய யூடியூப் சேனல்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தை எல்லாமே நீதிமன்றத்துல செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் வந்து ஒரு விஷயத்தை வந்து போட்டிருக்காங்க. என்ன நடந்தது சார்? அது பின்னணியில என்ன இருக்கு?
அது லைக்கா திரைப்பட நிறுவனம் பொன்னியின் செல்வன் திரைப்படத்தை தயாரிச்சாங்க இல்லையா, அந்த திரைப்பட நிறுவனம் போதைப் பொருள் கடத்தல்ல ஈடுபட்டது.
அப்படின்னு savukku shankar வந்து அந்த லைக்கா நிறுவனத்தின் மேல அவதூறு செய்திகளை பேசியிருக்காரு. இவர் என்னமோ கூட இருந்து பார்த்த மாதிரியும், போதைப் பொருள் கடத்தும் போது இவர் தான் பார்த்த மாதிரியும், அந்த போதைப் பொருளை வாங்கி கொஞ்சம் இவர் அடிச்ச மாதிரியும் இவர் சொல்றாரு. அந்த நிறுவனம் என்ன படிச்சு, லைக்கா நிறுவனம் உலக அளவில் எங்கள் நிறுவனத்துக்குன்னு ஒரு நேம் இருக்கு, தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனம், நாங்கள் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம், எங்கள் மேலே வந்து savukku shankar அவதூறா செய்தி பரப்பியிருக்காரு அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றம் இன்னைக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது இந்த வீடியோவை அழிக்கணும், அது சம்பந்தமான தகவலை savukku shankar உடனே நீதிமன்றத்துக்கு கொடுக்கணும். இல்லைன்னா இந்த வீடியோவை நீதிமன்றமே ஒரு வேளை முடக்கலாம். அந்த வீடியோ மட்டும் 6 லட்சம் பார்வையாளர்களை கடந்திருக்குது. ஆக ஒரு திரைப்பட நிறுவனத்தினுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்ற வகையில் savukku shankar பேசியிருக்காருன்னு வழக்கு. அந்த வழக்குல தான் யூடியூப் வருமானத்தை கொண்டு வந்து கோர்ட்டில் செலுத்தணும். ஏன் நீதிமன்றம் அந்த ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு அப்படின்னா, லைக்கா நிறுவனம் 1,01,00,000 ரூபாய் நஷ்டஈடு கேட்டு savukku shankar மீது வழக்கு தொடுத்து. savukku shankar என்னன்னா, இந்த மாதிரி சில நிறுவனங்கள் மீது அவதூறா பேசி அந்த நிறுவனங்களை பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்கி பழக்கப்பட்டவர். அது ஊடகத்தை வச்சு பிளாக்மெயில் பண்றதுல savukku shankar கில்லாடி. இதுல என்ன வேடிக்கைன்னு கேட்டா, இவன் என்ன பண்ணனா, இவன் இந்த savukku shankar வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில ஆர்டர்லியா வேலைக்கு சேர்ந்தான். ஒன்றும் அதிகாரிலாம் கிடையாது. ஏன் இந்த வேலைக்கு போனான்னா, இவன் தகுதி திறமையின் அடிப்படையிலேயோ அல்லது மத்திய அரசினுடைய எக்ஸாம் எழுதியோ போகல. பணிக்காலத்திலே savukku shankar அவங்க அப்பா இறந்துட்டார். அதனால கருணை அடிப்படையில் அந்த வேலைக்கு போனவன். அங்க பல முறைகேடுகளில் ஈடுபட்டான். அங்கிருந்து சில ரகசியங்கள்லாம் திருடி வித்தான். அதன் மூலம் தான் ஊடகத்துக்கே வரான். ஊடகத்துக்கே திருட்டு தொழிலை பண்ணி தான் வரான். அப்படி வந்தவன் மாறவே இல்லை, அதே திருட்டையே பண்ணிட்டு இருக்கிறான். அதனாலதான் நீதிபதிகள் மீது அவதூறு பேசினான்னு உடனே நீதிமன்றமே இந்த ஆள் மேல வழக்கு போட்டு 6 மாசம் கொண்டு போய் ஜெயில பிடிச்சி உள்ள தள்ளணும். நீ யோக்கியனா இருந்தா அப்பீல் பண்ணி வரலாம்ல. நீ யோக்கியன் இல்லை, நீ அயோக்கியத்தனமானவன். இன்னைக்கு என்ன ஒரு மிகப்பெரிய வேடிக்கை அப்படின்னா, பாமகவினால அவதூறு பேசி இன்னைக்கு இன்னும் பல லட்சக்கணக்கான ரூபாய்களை வெளியிருந்து வாங்கியிருப்பான். இப்ப அது வேற முடங்கி போச்சு. இவன் இதே வேலையாவே இருக்கான். இவன் வந்து பணம் தின்னும் வவ்வால். இவன் எல்லாத்தையும் மிரட்டி பணம் வலிக்கிற வேலையிலே இருக்கான். அதுக்காக தான் ஊடகத்தை பயன்படுத்திட்டு இருக்கான். இவன் வெட்ட வெளிச்சம் ஆயிட்டான். இனிமே திருமண பக்கமா எல்லாரும் கொண்டு போய் இனிமே கேஸ் போட்டு உனக்கு கொண்டு போய் நிறுத்துவாங்க. இவனுடைய பகல் வேஷம் கலந்துச்சு. இவன் வந்து பசுதோல் பொருத்திய புலிங்கிறது ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் இப்ப பெரும்பாலும் ஊடகங்கள் வந்து இவனை நிராகரிச்சதுனாலதான் அந்த ஊடகங்களுடைய பேரும் கெடுது. அப்படிங்கிறனாலதான் இவன் தனியா ஊடகமே ஆரம்பிக்க வந்தான்.
அதுதான் உண்மை. இப்ப பெரும்பாலான ஊடகங்கள் அவனை கூப்பிடுறது இல்லையே. அதனாலதான் 3 பேர் வந்து டிராகுலா மாதிரியே உட்காந்துருப்பானுங்க. ஒருத்தன் கூட சேவிங் கூட பண்ண மாட்டான். எல்லாம் வந்து குப்பையில இருந்து எந்திரிச்சு அந்த மாதிரி உட்காந்துருப்பான். இவங்க குப்பைங்க தான், அது வேற விஷயம். எல்லாம் 3 பேரும் குப்பை கரடி மாதிரி உட்காந்துருப்பான். பெரிய அப்படியே ஆச்சாம் போச்சான் அப்படியே பயங்கர ஸ்டைல் பண்ணுவார் இவர். சினிமாவில் கூட ரஜினிகாந்த் அந்த அளவுக்கு ஸ்டைல் பண்ணுவாரான்னு தெரியாது. அதாவது அவருக்கு நடிப்பு தொழில் பண்றாரு. இவன் உக்காந்துக்கிட்டு அப்படியே என்னமோ பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி பேசுவான். ஆனா பண்றது அத்தனை அயோக்கியத்தனம். நாம ஏற்கனவே பல முறை சொல்ற மாதிரி விபச்சாரமே பண்ணிட்டு கர்ப்ப பத்தி போதிக்கிறது, கொலை தொழிலை பண்ணிட்டு ஜீவகாருண்யத்தை பத்தி போதிக்கிறது, அந்த மாதிரி மாடல்லாம் இந்த savukku shankar.
Sir, இப்போ இதன் மூலியமா வந்து savukku shankar வந்து லைக்கா நிறுவனத்தை பத்தி பேசுனது வந்து உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து இதே மாதிரி வந்து பல தரப்பு மக்களையும் வந்து பல தரப்பு நிறுவனங்களையும் ஜி ஸ்கொயரை பத்தி பேசியிருப்பாரு. அப்புறமா வந்து நிறைய கட்சிகளை பத்தி பயங்கரமா விமர்சனம் பண்ணி பேசியிருப்பாரு. அவங்களாம் இதே மாதிரி போயிட்டு நீதிமன்றத்தை நாடி வழக்கு தொடர்ந்தா savukku Shankarோட நிலைமை எப்படி இருக்கும்?
பிச்சை எடுக்க வேண்டியதுதான். பிச்சை எடுக்கணும். இப்ப கௌரவமா பிச்சை எடுக்கிறான், அப்ப ஓப்பனா பிச்சை எடுக்கணும். இப்ப கழுத்தை பிடிச்சி பிச்சை எடுக்கிறான், அப்ப காலை பிடிச்சி பிச்சை எடுக்கணும். காலில் விழுந்து பிச்சை எடுக்கணும். அதான் நிலைமை. லைக்கா நிறுவனம் உண்மையிலேயே போதைப் பொருள் கடத்தல் கும்பலோட தொடர்பு இருந்தா நீதிமன்றம் ஒத்துக்குமா? நீதிமன்றம் Savukku Shankarுக்கு உடனடியாக அப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குமா? ஜாஃபர் ஜாதிக்கை பத்தி பேசின அவன் எவனா கேஸ் போட்டானா? பேசுனே இல்லை. அழகிரி பையன் போதைப் பொருளுக்கு அடிமையாகி தான் இன்னைக்கு 4 மாசமா ஆஸ்பத்திரியில் கிடக்குறான், அன்கான்சியஸ்ல இருக்கான்னு சொன்னேன். அவன் கேஸ் போட்டாங்களா? போடலை. நீ நிரபராதி மேல போய் அவங்கள மிரட்டுற மாதிரியே இவங்களையும் போய் மிரட்டினா விடுவானா? கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்திட்டான். இவங்களுக்கும் போதைப் பொருளுக்கு சம்பந்தம் இல்லை, போதைப் பொருள் கடத்தலுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா அவங்க எடுத்த பெரும்பாலான படத்துல போதைப் பொருளை முன்னிலைப்படுத்த மாதிரி படமும் இல்லையே. அப்படிங்கிறப்ப நீ வந்து கரெக்டாக போய் வசமாக லாக் ஆகிட்ட. எங்க மாட்டக்கூடாது அங்கே போய் மாட்டிக்கிட்ட. இப்போ என்னன்னா இதே மாதிரி இன்னொரு 4 பேர் போட்டாங்கன்னா savukku shankar வந்து அதோ கதிதான், அம்போன்னு போக வேண்டியதுதான். அப்புறம் ஊடகத்தில் எவனையும் இவனை நம்ப மாட்டான். இப்படி பல ஊடகங்கள் நம்பிக்கை இழந்திருக்கு. ஏற்கனவே அச்சு ஊடகங்கள்லேயே நிறையா நம்பிக்கை இழந்து போயிருக்காங்க. நான் பார்த்துருக்கோம். நக்கீரன் ஊடகத்துக்கு இன்னைக்கு சர்க்குலேஷனே கிடையாது தெரியுங்களா? நக்கீரன் பத்திரிகை சர்க்குலேஷன் இருக்கா? ஏன்? எல்லாம் பொய்யான செய்திகள். ஆனால் அதே ஜூனியர் விகடன் ஓரளவுக்கு ஓடுது. ஜூனியர் விகடன் சில நேரத்துக்கு நமக்கு எதிராக எழுதுறான், அது வேற விஷயம்.
சில நேரத்துக்கு வந்து அந்த பார்ப்பான்களை ஆதரிக்கிறதுக்காக ஜூனியர் விகடன் எழுதுவான். ஆனா அன்னைக்கு அந்த ஊடகங்கள்லாம், அந்த அச்சு ஊடகம்லாம் போயிட்டு தான் இருக்கு. ஏன் நக்கீரன் படுத்துச்சு? எத்தனை ஊடகங்கள் படுத்திருக்கு இன்னைக்கு? இப்படி தொடர்ந்து பரபரப்பான செய்தியை வெளியிடணும், அதன் மூலம் வருமானத்தை மட்டும் பார்க்கணும்னு நினைக்கிற ஊடகங்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆட்சி தவறு செய்யும் பொழுது கூட அந்த ஆட்சியை பற்றி மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் மக்கள் மன்றத்திலே நிறுத்துவது ஊடகங்கள் தான். இன்னைக்கு 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் இருக்கானே, எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த தொகுதியில என்ன செஞ்சான், அந்த மக்களுக்காக அவர்கள் 5 ஆண்டுகள் ஆற்றிய மக்கள் நல பணி என்ன, எத்தனை அந்த 5 ஆண்டுகள்ல எத்தனை முறை வந்து அவங்க தொகுதி மக்களை சந்திச்சாங்க, தொகுதி மக்கள்கிட்ட என்ன குறைய கேட்டாங்க, அவங்க கிட்ட எத்தனை மனுக்கள் வந்தது, அந்த மனுக்கள் அடிப்படையில் எத்தனை பேருடைய பிரச்சனைக்கு அவங்க தீர்வு கண்டாங்க. எந்த ஊடகமாவது இன்னைக்கு வந்து நடத்திருக்கானா? அந்த ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்கானா? கூட்டணி பத்தி மட்டும் வாயிலே பேசுறாங்கல்ல. 5 ஆண்டுகள் அவங்க செயல்பாட்டை பத்தி நீங்க யோசிக்கணும் இல்ல, அதை பத்தி விமர்சனிக்கணும் இல்ல, அதை பத்தி மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தணும் இல்ல. அதுதான ஊடக அறம், அதுதான ஊடக தர்மம். இது எல்லாமே இந்த ஊடக தர்மத்தெல்லாம் எப்ப விற்க ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த savukku shankar மாதிரி சில பொறுக்கிகள் வந்து ஊடகத்தை வியாபாரமாக்குனதுனால நல்லா இருந்த ஊடகமும் கெட்டு போயிட்டான். பன்றியோடு சேர்ந்த பசுவும் மலம் தின்னும்ன்ற கதை தான் இன்னைக்கு ஊடகத்தோட கதை. அதுக்கெல்லாம் வந்து இந்த savukku shankar, ரவீந்திரன் துரைசாமி மாதிரி சில ஆளுகள் தான், சில ஆட்கள் தான் தமிழ்நாட்டுடைய ஊடகத்தையே கெடுத்து வச்சிருக்காங்க. ஆகவே இவர்களுக்கு நீதிமன்றம் இதை விட இன்னும் கடுமையான தண்டனைகளை வழங்கணும். அவங்களுக்கெல்லாம் ஆதாரம் இல்லாம எதையும் பேசக்கூடாது, ஆதாரத்தோட தான் பேசணும்னு அவங்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை விதிக்கணும். அதாவது பேச்சு சுதந்திரம் கொடுக்குறீங்க, ரைட்டு, அந்த பேச்சு சுதந்திரம் சரியா பயன்படணும் இல்ல? எப்படி இருக்கணும்? ஒரு பெண் பிள்ளையை பெற்ற தகப்பன் தன்னுடைய பிள்ளை கேட்கறத எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறான், அந்த பிள்ளை படிக்கணும்னு நினைக்கிற கல்வியை படிக்க வைக்கிறான். ஆனா அதே நேரத்தில் அந்த பிள்ளைக்கு கட்டுப்பாடு விதிக்கிறானா இல்லையா? நீ தவறான வழிக்கு போயிடக்கூடாது, நல்லா படிக்கணும், ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற கட்டுப்பாடெல்லாம் அந்த பெண் பிள்ளைக்காகட்டும் ஆண் பிள்ளைக்காகட்டும் விதிக்கிறான்ல. அப்பதானே வந்து ஒரு சமுதாயம் வந்து நல்லபடியா வளரும். அப்படிங்கிறப்ப இந்த ஊடகத்துக்கு இந்த savukku shankar மாதிரி ஆளுங்களை வந்து ஒரு நீதிமன்றம் இன்னும் கடுமையா தண்டிக்கணும்.
சார், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த தேர்தல் களத்துல வந்து தனிச்சு நிக்கிறதுக்கு காரணம் savukku shankar கொடுத்த அந்த ஒரு சில டேட்டாஸை அவர் ஃபாலோ பண்ணதுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பேச்சு இருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அது இருக்கலாம், அது இருக்கலாம். ஏன்னா வந்து அது சவுக்கு சங்கரை வச்சுதான் வந்து பாமகவுக்கு எதிராக சில விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி பேச சொன்னார்னு சில செய்திகள் வந்திருக்கு.
அப்படி வந்து பாமகவை மறைமுகமா பிளாக்மெயில் பண்ணி கூட்டணி அமைச்சர்லான்னு எடப்பாடி பழனிசாமி திட்டம் போட்டார்னு சில செய்திகள் இருக்கு. அதனால இந்த savukku shankar கொடுத்த சில டேட்டாக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியத்தை கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவர் வந்து கம்பராமாயணத்தையே சேக்கிழார் எழுதான்னு சொன்ன அறிவாளி இல்லையே எடப்பாடி பழனிசாமி. அப்புறம் அவர் இன்னொரு முட்டாள தான் நம்புவார். இவனுக்கு என்ன டேட்டாஸ் தெரியும், இவனால என்ன டேட்டாஸை கலெக்ட் பண்ண முடியும், இவனுக்கு என்ன வந்து இவன்கிட்ட புள்ளி விவரம் இருக்கு? நான் கேட்குறேன். எந்த தேர்தலில் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க, அந்த தேர்தலில் ஏன் அவங்களுக்கு ஓட்டு உளுந்துச்சு, இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன, இதை இவனுக்கு கணக்கு போட தெரியுமா? இப்போ சேலம் நாடாளுமன்ற தொகுதி, இந்த தொகுதியில் அதிமுகவுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கு, பாமகவுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கு? சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் 6 தொகுதி இருக்கு. அதில் ஒரு தொகுதியில் டிஎம்கே சிட்டிங் எம்எல்ஏ சேலம் மாநகரத்தில், ஒரு தொகுதியில் அதிமுக சிட்டிங் எம்எல்ஏ, ஒரு தொகுதியில் பாமக சிட்டிங் எம்எல்ஏ, மற்ற 3 தொகுதியிலையும் வந்து ஏடிஎம்கே சிட்டிங் எம்எல்ஏ. சேலத்தினுடைய சிட்டிங் எம்பி வந்து திமுக, சிட்டிங் எம்பி திமுக. இன்னைக்கு சூழ்நிலையில இந்த பாமக எம்எல்ஏக்கள் இருக்கிற தொகுதியில் இருக்கிற ஓட்டு யாருக்கு விழுவும்? பிஜேபி விழுவுமா? பிஜேபிக்கு போகும்.
கட்டாயம் பிஜேபிக்கு போகும்.
இப்ப திமுக நீங்க எம்எல்ஏ இருக்க தொகுதியினுடைய ஓட்டுகள் திமுகவுக்கு போகும். ஏற்கனவே திமுக வாங்கிய ஓட்டுகள்
அது திமுக போகும்.
அதிமுகவில் சென்ற 2021 எடப்பாடி பழனிசாமி 90,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சாரு. இன்னைக்கு எவ்வளவு வாக்கு அவருக்கு உழுவும்? அன்னைக்கு உளுந்த பாமகவுடைய அத்தனை ஓட்டுகளும் அப்படியே பிஜேபிக்கு போயிருமில்ல. அது சொல்றாங்க அதிருப்தி இருக்கு பாமகவில் அப்படின்னு.
கண்டிப்பா.
பாமகவில் அதிருப்திலாம் ஒன்றும் பெருசா கிடையாது. சிலருக்கு மன வருத்தம் இருக்கு, அவ்வளவுதான். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இதை தான் இவங்கெல்லாம் கட்டமைச்சாங்க. அதிமுக கூட கூட்டணி வச்சாதான் பாமக வெற்றி பெற முடியும். என்ன சொல்லி இருக்கணும்னா, பாமக கூட கூட்டணி வச்சாதான் அதிமுக வெற்றி பெற முடியும்னு சொல்லியிருக்கணும். savukku shankar மாதிரி ஆளுங்களாம் என்ன பண்ணாங்க, பாமக கூட கூட்டணி வச்சா, பாமக அதிமுக கூட கூட்டணி வச்சாதான் பாமக வெற்றி பெறும்னு ஒரு பொய்யான தோற்றத்தை கட்டமைச்சாங்க. அதை வந்து பாமகவுடைய பெரும்பாலான தொண்டர்கள் நம்பிட்டாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, பாமக சிதைந்து விடக்கூடாதுன்ற எண்ணத்துல தான் பாமக தொண்டன் சொல்லிட்டு இருக்கிறான். பாமக தோத்துடணும்னு சொல்லிட்டு இருக்கல. அதையே வந்து இவங்க திசை திருப்பிட்டு இருக்கிறாங்க.
இப்ப நமக்கே கூட சில நேரத்துக்கு மன வருத்தம் இருக்கு, அதுக்காக ஐயா விட்டு போயிருவோமா? என்ன விஜயகுமார்?
கண்டிப்பா சார். இல்ல போமாட்டோம்.
மாம்பழத்துக்கு தானே ஓட்டு போடுவோம், கூட்டணி வச்சா கூட்டணி கட்சிக்கு தானே ஓட்டு போடுவோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனால இந்த பொய்யான டேட்டாவை savukku shankar கொடுத்து எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வாழ்வுக்கு மூடு விழா நடத்திட்டான்.
அதேதான்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து தென் தமிழ்நாட்டில் போய் எடப்பாடி பழனிசாமி பெருசா ஜெயிக்க முடியாது. அங்க ஏற்கனவே ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் ஓட்டை பிரிக்கிறாங்க. இங்க வட தமிழ்நாட்டில் பாமகவுடைய ஓட்டு இல்லாம எடப்பாடி பழனிசாமியால் தேர்தலில் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்க முடியாது. பாமகவுடைய ஓட்டை எடப்பாடி பழனிசாமி வாங்க முடியாது. அது வந்து நிதர்சனமான உண்மை. என்ன வேணாலும் பொய் பிரச்சாரம் பண்ணலாம். 10.5% இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. போராடினது யாரு? தொடர்ந்து போராடினது யாரு? இந்த சிங்காரவேலன் கமலஹாசன் நடிச்ச ஒரு படத்துல ஜெய்சங்கர் வந்து அடிக்கடி சொல்லுவார், நான் ராணுவத்துல பரம்வீர் சக்கரா விருது வாங்கினேன் அப்படிம்பார். பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு மனோரமா சொல்லுவார் கடைசியா, ஏங்க இப்ப அந்த சக்கரம் எந்த வண்டியில ஓடுது அப்படிம்பார்.
<laughs>
அந்த மாதிரி இவர் கொடுத்த 10.5% இடஒதுக்கீட்டுல ஏன் வேலைக்கு போனான்? அது இப்ப எங்க அமுல்ல இருக்குது?
சார், அந்த இடஒதுக்கீடே வந்து ஒரு ஒழுங்கான வந்து தரவுகளை எடுத்து கொடுக்காதனால தான் ரத்து ஆச்சுன்னு சொல்லி இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்கு.
அந்த
ஆனா அந்த குற்றச்சாட்டை வந்து யாருமே பேச மாட்டாங்க. அது இந்த வன்னியர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கும் வந்து இடஒதுக்கீடு ரத்தானதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு காரணம் அப்படிங்கிற விஷயமும் யாருக்கும் தெரிய மாட்டேது.
இல்ல, இடஒதுக்கீடு ரத்தானது கூட எடப்பாடி பழனிசாமி காரணம் இல்லாம இருக்கலாங்க. நாம எடப்பாடி பழனிசாமி இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு கூட வச்சுக்குவோம். அவர் தான் அரசாணை பிறப்பிச்சார், ரைட்டு, யாரும் கொடுக்கல, இவர் கொடுத்தாருன்னு வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் அந்த இடஒதுக்கீடு ரத்தாச்சு இல்ல, அப்ப நீ அதுக்கு கண்டிச்சு பேசியிருக்கியா? ஒரு கண்டன அறிக்கை கொடுத்திருக்கியா? எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? CV Shanmugam பேசியிருக்காரா? ஜெயக்குமார் பேசியிருக்காரா? KP Munisamy பேசியிருக்காரா? இல்லை. 10.5% இடஒதுக்கீட்டுக்கு சட்டமன்றத்தில் கடுமையாக போராடிட்டு 5 எம்எல்ஏ வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க போன உடனே எடப்பாடி பழனிசாமி வந்து பேட்டி கொடுக்குறாரு. இந்த 10.5% இடஒதுக்கீடு சம்பந்தமா கேள்வி கேட்க நிருபர்கள்லாம் தயாரா நிற்கிறான், ஊடகவியலாளர்கள்லாம். அவங்கெல்லாம் சைடில் கூட்டு போய் ஏற்கனவே சமரசம் பண்ணி, நீங்க இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா மட்டும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டுறாதீங்க அப்படின்னு ஏற்கனவே ஊடகவியலாளர்லாம் சமரசம் பண்ணி அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா கேள்வி கூட கேட்க கூடாது என்று நினைத்த எடப்பாடி பழனிசாமி எப்படி இந்த சமூகம் நம்பும்?
யார் நம்புவாங்க? கேட்கறவன் என்னமோவா இருந்தா வந்து கேழ்வர்கள் நெய் வெடியுதுன்னு நம்புறதுக்கு நாம என்ன இளிச்சவாயர்களா? இவங்க சும்மா இந்த கதை ஓட்டெல்லாம் இவங்க இனிமே மக்களை ஏமாற்ற முடியாது. விஜயகுமார், பாமக தொண்டர்களும் தெளிவாக தான் இருக்காங்க. அவங்கள தெளிவுபடுத்துறதுக்கு நாம இருக்கோம். அந்த வேலையை நாம பார்த்துருவோம்.
மிக்க நன்றி சார். எங்களோட இந்த நிகழ்ச்சியில இணைஞ்சு நேயர்களுடைய கேள்விக்கும் எங்களுடைய கேள்விக்கும் தெளிவா விளக்கம் கொடுத்தீங்க. மீண்டும் உங்களை வேற ஒரு புதிய நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.